வணக்கம் கோவை மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியில தாங்க. பாப்பம்பட்டி பிரிவுல இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பத்தே நிமிஷத்துல ரீச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான லொகேஷன்ல தாங்க வந்திருக்கோம். கோயம்புத்தூர் பாப்பம்பட்டினாலே எல்லாருக்குமே தெரியும், ஃபோர் கார்னர் ரொம்ப ஃபேமஸுங்க. அங்கிருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு சூப்பரான டூ பிஹெச்கே ரெண்டே முக்கால் சென்ட்ல முப்பதுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷன்ல கீழே ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் கொடுத்து ஒரு சூப்பரான கிராண்ட் எலிவேஷனோட ஒரு வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம் மக்களே. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில் நம்ம உள்ள போய் பார்த்துடலாம். வெளியே பார்க்கும்போதே எலிவேஷன்லேயே ஒரு சூப்பரான கிராண்ட் எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆஷ் கலர்ல ஒரு டைல் டிசைனோட சூப்பராக பாக்ஸ் பண்ணி உள்ள ஒவ்வொரு ஸ்பாட் லைட்ஸும் பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்பாட் லைட்ஸ் ஒரு இருபது இருக்கும். அந்த அளவுக்கு லைட்டுக்கே ஒரு ப்ரிஃபரன்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள உள்ள போய் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேம்ப் கொடுத்துருக்காங்க, பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல்லேயே பண்ண கேட்டுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்த்துடலாம். ஸோ உள்ள வந்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன் சைஸில் ஒரு சூப்பரான லாங் லென்த்தியான போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க.
பத்துக்கு பதினாறு.
அதே மாதிரி போர்ட்டிகோவில் போட்டிருக்கக்கூடிய டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹெவி டியூட்டியாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கிங்க்கு இங்கே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, நல்லா வசதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பின்னாடி நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து இந்த வீட்டோட அவுட்டர் டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸு கீழே இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டைல்ஸும் நல்லா வந்து கிளாஸியாக கொடுத்துருக்காங்க லுக் எல்லாமே. ஸோ இந்த பாத்ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா வால் டைல்ஸ் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பில் நல்ல ஒரு கிளாஸி லுக்காக கொடுத்துருக்காங்க. வெளியவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உட்டன் டைப்பில் வந்துட்டு உங்களுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த இடத்தோட போர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் லிட்டருக்கு மேலே கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டு வசதியுமே இந்த வீட்டுக்கு இருக்குது மக்களே. ஸோ வாங்க அடுத்ததாக வீட்டோட என்ட்ரன்ஸ் போயிடலாம். வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி மூணாவது ஸ்டெப்பு உள்ளே போகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரனைட் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீ குட் டோர் கொடுத்துருக்காங்க. டோர் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. வெளியே உங்களுக்கு ஒயிட் கலர் கிளாஸி லுக் கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ உள்ளே போய் பார்த்துடலாம் வீடு எப்படி இருக்குன்ட்டு. ஸோ உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்து சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனும் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க மக்களே. இங்கே நீங்கள் நோட் பண்ணுங்கள், ஒரு ஆர்கிடெக்ட்னால மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன்லலாம் வந்து பெயிண்டிங்கே பண்ண முடியும். அந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே உங்களுக்கு ஸ்பாட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேர்டில் டிசைனும் மேலே கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் இருந்து கிச்சனுக்கு என்டர் ஆயிடலாம். ஸோ கிச்சனோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல் டைப் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் டாப் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. ஸோ அதே மாதிரி தண்ணிக்கான ப்ரொவிஷனலுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வால் டைல்ஸ் பாருங்களேன், நல்ல ஒரு ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க, ஏர் வென்டிலேஷனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மேலே உங்களுக்கு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க, ஷெல்ஃபும் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இன்டீரியர்ஸ் பண்ணிக்கலாம் இங்கே. வாங்க அடுத்ததாக நம்ம வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துடலாம். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சூப்பரான வாட்டர் ப்ரூஃப் டோர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெடிமேட் டோருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். ஸோ உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. போதுமான அளவுக்கு சூப்பராக இருக்குங்க, பெரிய பெட்ரூமாக இருக்குது. கிங் சைஸ் கட்டல் தாராளமாக போடலாம். ஸோ அதே மாதிரி இந்த இதில் செல்ஃப் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்துட்டு இங்கே ஒரு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க, அந்த சைடு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ ஏர் வென்டிலேஷனுக்கு எந்த ப்ராப்ளமே கிடையாது, வீட்டில் நல்லபடியாக இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம வீட்டோட பாத்ரூம் பார்த்துடலாம். ஸோ பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கலர் தாங்க, செலெக்ஷனே வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்பெங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டட்லேயே ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்ல பிராண்டட்லேயே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ ஏர் வென்டிலேஷனுக்கு மேலே வந்து உங்களுக்கு கிளாஸும் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பிளான் பண்ணி பார்த்துடலாம். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் நம்ம வேணா பண்ணிக்கலாம். அதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். ஸோ உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒம்போதுங்கிற சைஸில் ஒரு கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் ஷேப்க்காக வந்துட்டு கிரானைட் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கீழே டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க, கலரிங்ஸ் எல்லாமே நல்லா சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க வுட் டைப்பில். ஸோ அதே மாதிரி பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து உங்களுக்கு நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு சூப்பரான பாத்ரூம்ங்க. இதுலேயும் வந்துட்டு டைல்ஸ் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பிராண்டட் வந்து சேம் பிராண்டட் தான் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ மேலே இங்கேயும் ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க, வென்டிலேஷனுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வாங்க வீட்டுக்கு வெளியே போய் பார்த்துடலாம். ஸோ மக்களே, அதே மாதிரி நீங்கள் லோனில் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. லோன் பற்றி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீட்டுக்கான லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் கால் பண்ணி கேட்டாலே போதும், எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்களே கொடுத்துருவோம். ஸோ வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ள நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம அவுட்டர் ஸ்டேர் கேஸ் பார்த்துடலாம். ஃபியூச்சரில் இன்கேஸ் மறுபடியும் மேலே நீங்கள் ஒரு ரெண்டலுக்கு விடுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா மேலே நீங்கள் பில்லர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீடு கட்டுறதுன்னா மேலேயும் கட்டிக்கலாம். வாங்க அதை போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க, பெருசாக இருக்குங்க. ஃபியூச்சரில் இன்கேஸ் நம்ம ஏதாவது பொருள் மேலே கொண்டு போகிறனாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்பேசிஸாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே ஏறினது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுருக்கி போட்டு சூப்பராக இருக்குங்க. லொக்கேஷன் பார்க்கும்போதே வேறு லெவலில் ஒரு நல்ல ஒரு நேச்சுரல் ஸ்பேஸாக இருக்குது. சுற்றியும் பாருங்களேன், எல்லாமே வீடு தான். இந்த ஏரியா ஃபுல்லாக வீடு தான். ஸோ பக்கத்தில் நல்ல ஒரு சேஃப்டி இருக்குங்க. ஸோ அதே மாதிரி பில்லர்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, நான் முதலே சொன்ன மாதிரி தான். ஃப்யூச்சரில் நீங்கள் ரெண்டல் பர்பஸ்க்காக மேலே கட்டணுன்னாலும் தாராளமாக கட்டிக்கலாம். ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் தாராளமாக மேலே கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்ததாக இது வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்க. மேலும் இந்த வீட்டை பற்றி நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக அப்பாயின்மெண்ட் போட்டு விசிட் பண்ணுங்கள். வீட்டை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இது வரைக்கும் இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்த்துட்டோம் மக்களே. ரெண்டே முக்கால் சென்ட்டில் வடக்கு வாசல் வச்சு சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். இந்த வீட்டோட ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபா தாங்க சொல்கிறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே இந்த வீட்டை பார்க்க வாங்க மக்களே. நன்றி, வணக்கம்.